யோகா அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்னைக்கு சொசைட்டியில் சொல்றது ஆசனாஸ், அதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆசனாஸ் அதாவது உடல் சார்ந்த பயிற்சிகளை தான் வந்து யோகாசனாஸ், யோகா அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம பார்த்தீங்கன்னா அது முறையான ஒரு விஷயம். யோகா அப்படின்றது வந்து உடலையும் மனதையும் ஒன்று இணைச்சி ஒரு அல்டிமேட் ஒரு விஸ்டமை வந்து நோக்கி நம்ம போகக்கூடிய விஷயம் தான் யோகம். யோகம் மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெர்ஜ். எது ரெண்டு மெர்ஜ் ஆகணும்? நம்முடைய மைண்டு, பாடி. இப்போ நம்ம பாடிக்கான ஒரு ஆசனாஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொல்லி கொடுக்குறாங்க. ஆசனாஸ்லாம் தெரியும் இல்லைங்களா? உங்கள் ஸ்கூலில் கூட உங்களுக்கு எல்லாம் சொல்லித்தரதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் பிடி பீரியடில் அந்த மாதிரி நேரத்தெல்லாம் ஆசனாஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதெல்லாம் எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம உடல் ஆரோக்கியத்துக்காக. உடல் ஆரோக்கியம் அப்படின்னா ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருக்கணும். ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருந்தால் தான் நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறையாக கற்றுக்க முடியும். அந்த கற்றுக்கிட்ட விஷயம் நம்ம வந்து வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த முடியும். அப்போ ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் எசென்ஷியல் அப்படின்றது வந்து ஒரு பேசிக்கான விஷயம் இருக்குது. சரி, அதோட முடிஞ்சு போச்சா நம்ம உடம்புன்றது? ஃபிசிக்கலோட மட்டும்தான் இருக்கிறோமா நாம? ம் வேற என்ன இருக்கு நமக்குள்ளார? வேற என்ன இருக்கு?
சத்தமா சொல்லு, கரெக்டு தான். சொல்லு சத்தமா.
மைண்ட். யாரோ ஒருத்தர் அங்கேருந்து சொல்றீங்க, ஆனால் வாயை திறக்க மாட்டேன்றீங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த பேட்சஸ்லாம் ரொம்ப இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. இவங்க ரொம்ப அப்படியே சைலண்டாக, ஒன்றும் இல்லை, கேஷுவலாக நீங்கள் பேசலாம். உங்களுக்கு ஃப்ரெண்ட்லியாக நாங்கள் யாரோ ஒருத்தர் உங்க கூட உங்களுக்கு பிடிச்சவங்க யாராவது உள்ளே வந்துருந்தா எவ்வளோ சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த மாதிரி எங்களை எடுத்துக்கோங்க. எதனாலும் நீங்கள் சொல்லலாம், அந்த கருத்தை கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிக்கலாம், நம்ம இன்னும் கொஞ்சம் டியூன் பண்ணிக்கலாம் நமக்குள்ளாரே. ஆக்சுவலாக நாம நம்ம மட்டும் இல்லை, ஃபிசிக்கல் ஃபார்ம் மட்டும் கிடையாது, நமக்குள்ள மைண்டுன்றது ஒன்றும் இருக்குது. அப்போ நாமன்றது வந்தது பாடி, மைண்ட், இது ரெண்டும் சேர்ந்தது தான். அந்த மைண்ட் கெப்பாசிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டியூன் பண்ணணும். இப்போ பாடி ஃபிட்னஸ்க்காக வந்து ஆசனாஸ் செய்கிறோம், எக்ஸசைஸ் பண்ணுறோம், அதை யோகான்னு சொல்லி வெளியில் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் யோகான்றது வந்து பார்த்தீங்கன்னா அது ஆசனங்கள்ன்றது ஒரு வகை இருக்குது. அதுக்கடுத்து இன்னும் பார்த்தீங்கன்னா யோகாவுடைய ஒரு உச்சக்கட்ட நிலை வந்து பார்த்தீங்கன்னா மெர்ஜ், எதுனா ஒன்னஸ். ஒன்னஸ் ஆகிறதா வந்து பார்த்தீங்கன்னா யோகா அப்படின்றது வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நாம் இங்கே என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா மைண்டுக்கு தான் வந்து இங்கே ப்ராக்டிஸ் கொடுக்க போகிறோம். இங்கே நம்ம பண்ணக்கூடிய விஷயம் வந்து எதுன்னா தியானம்ன்றது எதுக்கான ஒரு பயிற்சி? மைண்டுக்கான. ஆசனாஸ் எதுக்காக பண்ணுறோன்னா ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்க்காக. ஆனால் யோகா ஆசனாஸ் வேறு, யோகா தியானம் நம்ம பண்ணக்கூடிய தியானம்ன்றது வந்து அதுக்கடுத்த ஒரு ஸ்டேஜ். நம்ம அது யோகாலையும் அது வந்து கன கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயம்தான். அதனால் சர்வதேச யோகா தினம் அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆசனாஸும் இருக்கும், தியானமும் இருக்கும். காலையில் உங்கள் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசனாஸ்லாம் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஏஜ் கேட்டகரி ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்குள்ளே இருக்கவங்களாம் ஆசனாஸ்லாம் பண்ணியிருப்பாங்க. இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் ப்ளஸில் இருக்க குழந்தைங்களுக்கு வந்து தியானம் சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டு அனுமதியோடு தான் இங்கே வந்திருக்கோம். இந்த தியானம்ன்றது வந்து அப்போ மைண்டுக்குன்றது ஒரு ஒரு கருத்து வருதா நமக்கு? தியானம்ன்றது எதுக்காக பண்ணுறோம்னா நம்முடைய மைண்டை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்காக. அப்போ என்னுடைய பாடி என்னுடைய மைண்டும் வந்து ஃபிட்னஸாக இருந்தால் மட்டும்தான் நான் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணங்களுடைய செயல்பாடையும் வந்து ஒரு முறையாக என்னால் கொண்டு போக முடியும். அப்போ அந்த அந்த மைண்டுக்கான ஒரு பயிற்சின்றது அதுக்கான என்ரிச்மெண்ட் என்ன கொடுக்க முடியும்? நம்ம ஃபுட்டுன்றது வந்து ஃபிசிக்கல் நீட்ஸ் கொடுக்குறோம், மைண்டுக்கு என்ன கொடுக்குறோம்?
ஏதாவது கொடுக்குறோமா? நோ. ஏன்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறது எல்லாமே அதை தான் ரிசீவ் பண்ணிட்டு இருக்கோம். மைண்ட் என்ன பண்ணுது, கண்ணுக்கு முன்னாடி எதெல்லாம் பார்க்குதோ கேட்குதோ அதுதான் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுது. அதே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏன் வந்து இன்னைக்கு உலகத்தில் நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பாசிட்டிவிட்டியும் போயிட்டுருக்கு, நெகட்டிவான விஷயங்களும் போயிட்டுருக்குன்னா மைண்ட் எது கேப்சர் பண்ணுதோ, ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து எதை நோக்கி அவங்களுடைய மைண்டு போயிட்டுருக்கோ அப்போ அந்த அதுக்கான விஷயங்கள்ல வந்து அவங்க மைண்டெல்லாம் ஈடுபடும் போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய பீப்புள் வந்து பாசிட்டிவாக போயிட்டு இருப்பாங்க. நெகட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் அந்த ஒரு கருத்து இருக்கும்போது அந்த நெகட்டிவ் எனர்ஜியுடைய கவனம் போகும். அப்போ அந்த மைண்ட் எதை கிரகிக்குதோ அந்த கிரகிக்கக்கூடிய தன்மையை பொறுத்து தான் அந்த வேல்யூஸ் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நடைமுறைப்படுத்த முடியும். இப்போ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே நம்ம வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம மைண்டுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கும்போது நம்ம வாழ்க்கை முறையில் எப்படி இருக்கும் நம்முடைய ஆக்டிவிட்டி எல்லாமே என்ன நல்லா மோர் எனர்ஜைஸ்டாக மாறும். இன்னும் நாளுக்கு நாள் நம்ம வந்து ஒரு தியானம்ன்ற ஒரு நல்ல விஷயத்த நம்ம மைண்டுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். இப்போ ஃபுட்டு கொடுத்தா பாடி எப்படி வந்து நமக்கு வந்து என்ரிச் ஆகும், நல்ல ஒரு மல்டி விட்டமின் எல்லாமே கலந்து ஒரு கலோரிஸ் நிறைந்த ஒரு உணவு நம்ம ரெகுலராக ஒரு த்ரீ மந்த்ஸ் எடுக்கும்போது பாடி ஃபிட்னஸ் கண்டிப்பாக நமக்கு தெரியும். கூட எக்ஸசைஸ் பண்ணும்போது இன்னும் நல்லா அது ஃபிட்டாக மாறும் நமக்கு வந்து. இதே மாதிரி தான் மைண்டுக்கு வந்து ரெகுலராக ஒரு ப்ராக்டிஸ் கொடுக்கும்போது அந்த ரிஃப்ளெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தாட்டில் தெரியும். அந்த தாட்டுடைய ரிஃப்ளெக்ஷன் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆக்டிவிட்டியில் இருக்கும். அப்போ அந்த மைண்டுக்கு என்ன தேவையாக இருக்குன்னா ஒரு பயிற்சி தேவையாக இருக்குது. அப்படின்றதுக்காக தான் தியானத்தை வந்து நாங்கள் பள்ளிகளில் சொல்லித்தரோம். அந்த தியானத்தை வந்து அந்த குழந்தைங்க கற்றுக்கும் போது என்ன ஆகுன்னா அவங்களுக்கு இந்த ஏஜில் என்ன தேவையாக இருக்குது குழந்தைங்களுக்குன்னா எஜுகேஷன், ஃபோக்கஸிங்கான ஒரு எஜுகேஷன் தேவை. இப்போ நீங்கள் படிக்கும் எல்லாருமே எல்லாம் ஃபோக்கஸ்டாக நம்மளால் போக முடியுதானே இல்லை, நிறைய டிவியேஷன் இருக்கும். இந்த உலகத்தை நமக்கு என்ன டைவர்ட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபோக்கஸ்டாக பண்ணக்கூடியவங்க ஒரு சிலரால தான். ஏன்னா அந்த மைண்ட் கெப்பாசிட்டி இருக்கும்போது தான் ஃபோக்கஸ்டாக அவங்களால ஒர்க் பண்ண முடியும். அப்போ அந்த ஒர்க் பண்ணுற கெப்பாசிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெவலப் பண்ணிக்க வேண்டியது யாருன்னா நான் தான். எனக்கு நானே கவனம் கொடுத்துக்கும் போது என்னுடைய கெப்பாசிட்டி வந்து டெவலப் ஆகும். இப்போ நம்ம ஸ்கூல்ஸில் வந்து இதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து மேக்ஸிமம் இதை வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். ரெகுலராகவே செஷன்ஸ்லாம் ஸ்கூல்ஸில் பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்கள். அப்போ அந்த மாதிரி ஸ்கூல்ஸில் போகும்போது அந்த குழந்தைங்களுடைய அந்த அதாவது படிக்கிற திறனாக இருக்கட்டும், கவனிக்கிறதா இருக்கட்டும், அவங்களுடைய அந்த வெளிப்படக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகபட்சமாகவே இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அந்த தியானம் அப்படின்றத கற்றுக்கிறாங்க, அதை பயிற்சி பண்ணுறாங்க, இன்னும் அதுக்கான ஒரு என்வாயர்மெண்ட்லேயே அவங்க வந்து வளர்றாங்க. வளரும் போது என்னாங்கன்னா அவங்களுடைய அந்த வளர்ச்சி வந்து அவங்களுடைய படிப்பில் அந்த ரிசல்ட்டாக வெளியில் வருது. அதுக்காக நீங்கள் படிக்கிற காலகட்டத்தில் தியானம் பண்ணுங்க. இந்த எங்கள் இதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். டீச்சர்ஸ் எல்லாருமே ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்குமே நாங்கள் வந்து சொல்லி கொடுத்துருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளீனிங்ன்ற ஒரு ப்ராசஸ் இருக்குது, பெட் டைம், இதெல்லாமே நாங்கள் ஒரு த்ரீ ப்ராசஸ் வந்து ஒரு நாளைக்கு பண்ணக்கூடிய பயிற்சி முறைகள் எல்லாமே சொல்லிக் கொடுப்போம். இதை வந்து நாங்கள் சார்ட்டை கேட்டுட்டு ரெகுலராக இனிமேல் இங்கே பண்ணுறதுக்கு கேட்கலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் பேசிக்கிட்டு தான் வந்தோம். அது முடிஞ்சால் நம்ம கரசார்கிட்ட கேட்டுட்டு அதுக்கான ரெகுலர் செஷன்ஸ் இங்கே கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா நம்ம அதெல்லாம் உங்களுக்கு ஃபியூச்சர் வீக்ஸ்லாம் நாங்கள் அதை சொல்லிக் கொடுக்குறோம். இன்றைக்கி வந்து நாங்கள் செய்ய போகிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் மைண்டுக்கு ஒரு ரிலாக்ஸேஷனும் ஒரு மெடிடேஷன்றதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள்.
அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி வந்து நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறதுக்கு வந்தோம். அதனால் இன்றைக்கி வந்து நம்ம செய்யக்கூடியது வந்து நம்ம மைண்டுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன். ரிலாக்ஸேஷன்னா ஓய்வு படுத்திட்டு நம்ம மைண்டை வந்து ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம தியானம்ன்றது வந்து இதயத்தில் பண்ண போகிறோம். அதுக்கான ஒரு பயிற்சியும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறோம். அது எப்படின்றது வந்து நம்ம செய்யலாம். ஆக்சுவலி இந்த எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி யோகா தினத்திற்கான வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாள் நீங்கள் எல்லாருமே உட்காந்து ஒரு தியானம் எடுத்துக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். வாழ்க்கையில் இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் நினச்ச ஓ அன்னைக்கு ஒரு நாள் வந்து நம்ம உட்காந்து தியானம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்றது வந்து நீங்கள் உணர்றதுக்கான ஒரு சூழ்நிலையாக இன்றைக்கி எடுத்துக்கோங்க. ஃப்யூச்சர் வீக்ஸில் வந்து நாம் இதை பற்றியான ஒரு அடுத்தடுத்த ஒரு பயிற்சி கிடைக்கும் போது இதை பற்றி டெப்த்தாக நாம் பேசலாம். நம்ம அதனால் இன்றைக்கி எல்லாருக்கும் யோகா தினத்திற்கான வாழ்த்துக்கள். நம்ம பயிற்சியை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லிவிட்டு நம்ம அப்படியே உள்ளே போய்க்கலாம்.
உங்கள் மனசில் என்ன மாதிரியான எண்ணங்கள்லாம் ஓடிட்டுருக்கு, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடி அப்சர்வ் பண்ணுங்க. ஒரு ஸ்க்ரீன் மாதிரி அப்படியே ஓடிட்டே இருக்கா? காலையிலேருந்து நடந்த கிளாஸஸ் எல்லாம் என்னென்ன கிளாஸ்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஓடிட்டு இருக்கும். இல்லை அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய தாட்ஸ் ஓடிட்டு இருக்கும். சரி, அப்சர்வ் பண்ணி முடிச்சிட்டிங்களா? இப்போ மெதுவாக கண்களை திறந்துக்கோங்க. இப்போ நம்ம பயிற்சி முறைக்கு போக போகிறோம். இந்த பயிற்சி முறையை வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய உடலையும் மனசையும் ரிலாக்ஸாக வச்சு செய்ய போகிறோம். எதுவும் பெருசாக நம்ம எதுவும் செய்ய போகிறதில்ல. எல்லாத்தையும் மறந்துட்டு சந்தோஷமாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். சரியா? இப்போ வந்து உடம்பை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து நான் அப்படியே சொல்லிகிட்டே வரேன். அது சொல்ல சொல்ல நீங்கள் அதை அப்படியே ஃபீல் பண்ணீங்கன்னா போதும், அதை உணர்ந்தீங்கன்னா போதும், அவ்வளோதான். நம்ம செய்ய வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். இந்த பயிற்சி முறை முழுக்க வந்து கண்களை மூடி ரிலாக்ஸாக உட்காந்துட்டு இருக்கீங்க. நான் சொல்கிற விஷயத்த வந்து நீங்கள் வாயை திறந்து ரிப்பீட் பண்ண வேண்டாம். நான் சொல்கிற விஷயத்த அப்படியே நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா போதும், செய்ய செய்ய வேண்டாம். நான் சொல்கிறத நீங்கள் அப்படியே உங்கள் மனதார அதை ஃபீல் பண்ணுறீங்க. இந்த ப்ராக்டிஸ் முடிஞ்சிருச்சு, கண்களை திறந்துக்கோங்க அப்படின்னு நான் சொல்லும் போது நீங்கள் கண்களை திறந்துக்கிட்டா போதும், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டெக்னிக், ஆனால் ரொம்ப எஃபெக்டிவான ஒரு டெக்னிக். ஆரம்பிக்கலாமா? நல்லா வசதியாக ரிலாக்ஸாக கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோங்க. எப்படி உட்காந்தா உங்களுக்கு கம்ஃபர்டபுளோ, வீட்டில் உட்கார மாதிரி நல்லா ஃப்ரீயாக ரிலாக்ஸாக.